விதிமுறைகளை மீறி மோசடியில் ஈடுபடும் பொறியியல் கல்லூரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? மக்கள் குரலில் பார்க்கலாம்.
கல்லூரிகளின் தரங்களை தயவு செய்து மேம்படுத்துங்க. போலியான கல்லூரிகளை முதல்ல இதுல விளக்குங்க. விளக்கி இளைஞர்களையும் இளம் பெண்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை கொடுங்க. அரசு எவ்வளவோ திட்டங்கள் செய்கிறீங்க. தயவு செய்து கருணை கூர்ந்து இது எல்லாத்தையும் விளக்கி எல்லாத்தையும் தள்ளி இந்த கல்லூரிகளெல்லாம் களை எடுங்கள். போலியான கல்லூரிகளை களை எடுத்து நேர்மையான கல்லூரிகளில் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு, அவர்கள் வாழ்க்கை தரத்தை வாழ்வதற்கு மேம்படுத்துவதற்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன்னா நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு ஃபேமிலிலேருந்து வந்தவங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னு நினச்சாங்கன்னா எனக்கு ரொம்ப மனசே எனக்கு பதறுது. எப்படி இப்படிலாம் நடக்குது எனக்கு புரியல. எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டின்றது பெரிய யூனிவர்சிட்டி, அதிலே இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னா அப்போ சாதா யூனிவர்சிட்டிலலாம் எப்படி நடக்குன்றது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இதை வந்து அரசு வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை நான் வந்து வலியுறுத்தி கே கேட்டுக்கிறேன்.
இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் தான் மோஸ்ட்டாக அஃபெக்ட் ஆகுறாங்க. ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு பட் எதுவுமே ஃபேக்கல்ட்டிஸ்லாம் இல்லாமல் ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எஃபெக்ட் ஆகுறதுனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் ஃப்யூச்சரில் எப்படி இன்ஜினியர்ஸில் வருவாங்கன்னு தெரியல. ஸோ காலேஜ் மேலே ஆக்ஷன் கண்டிப்பாக எடுக்கணும். பட் ஸ்டூடெண்ட்ஸ் சஃபர் ஆகாமல் அந்த மாதிரி ஏதாச்சும் மூவ் பண்ணணும். இந்த.
ஆர்டிஃபிஷியலாக ஒரு ப்ரொஃபஸர்ஸை க்ரியேட் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸை மேனிபுலேட் பண்ணி படிக்க வைக்கிறாங்க, கரெக்டாக? ஸோ இப்படி படிக்க வைக்கிறது மூலிமா ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கோப் வந்து கம்ப்ளீ கம்மியாகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஆஸ் அ ஒப்பீனியனாக என்ன கொடுக்க விரும்புகிறேன்னா, ஒரு டீச்சர் வந்து நல்லா இருந்தால் அப்படி மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில் வரது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஸ்கோப்பபிள் பர்சனாக, ஒரு வேல்யூபிள் பர்சனாக வந்து அவன் சொசைட்டிக்குள்ளே என்ட்ரு ஆவான். ஒரு டீச்சரே இல்லாத பட்சத்தில் அப்படி பார்த்தோன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் வரதே வந்து எப்படி சொல்கிறது, ஸ்கோப் இல்லாத மாதிரி தான். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது கவர்மெண்ட் இதுக்கு வந்து கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும்.
இந்த ஆசிரியர்கள் எத்தனை ஆண்டுகள் பணிபுரிந்தாங்களோ அத்தனை ஆண்டுகள் அவங்க வாங்கின சம்பளத்தை அத்தனையுமே அவங்க கிட்ட இருந்து திரும்ப வாங்கணும். அப்படி வாங்கினா மட்டும்தான் இவர்கள் செய்த முறைகேடுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்ன்ற நம்புறோம். ஏன்னா அந்த பணம் எல்லாமே மக்களுடைய பணங்கள்ல இருந்து போயிருக்கு. மோசடியா சம்பளம் பெற்றவர்கள் அவர்களுடைய சொத்துக்களையாவது பறிமுதல் செய்து அவர்கள் இந்த மாதிரி தவறான முறையில சட்டத்துக்கு புறம்பா ஆசிரியர் பணிகளை பேராசிரியர்களாக பணிபுரிந்திருந்து பணம் பெற்றிருந்தாங்கன்னா அவர்கள்கிட்ட இருந்து அத்தனையுமே வந்து உரிய நடவடிக்கை எடுத்து சட்டப்படி அதெல்லாம் வந்து அரசு உடைமையாக்கி அதை அரசு வந்து செஞ்சாங்கன்னா இதுல ஒரு நியாயம் இருக்கும். மேலும் இது மாதிரி தவறு செய்யக்கூடிய, அதே மாதிரி தவறு செய்யணும்னு நினைக்கக்கூடிய பேராசிரியர்கள் இந்த மாதிரி கல்வி நிறுவனங்களில் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பாடமா அமையும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.